Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக முக்கியமான Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது மார்ச் 18ஆம் தேதியான இன்று திங்கட்கிழமை வெளியாக உள்ள அமலுக்கு வரக்கூடிய மிகவும் புதிய அறிவிப்புகள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடி குற்றவாளி இல்லை என்று நீதிமன்றம் கூறாத காரணத்தினால் அவருக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் தமிழக அரசுக்கு பதில் கடிதம் அனுப்பியுள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று கோவையில் நடைபெறும் சாலை வாகன பேரணி நிகழ்ச்சியை கலந்து கொள்ள உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தியின் இந்திய ஒற்றுமை நீதி பயணத்தில் உண்மையான வெற்றி என்பது பாஜகவை வீழ்த்துவதில் தான் அடங்கியிருக்கிறது என தமிழக முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் கரும்பு விவசாய சின்னம் தொடர்பான வழக்கை அவசர வழக்காக நாளை விசாரிக்க உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, பழனியில் கொடியேற்றத்துடன் இன்று பங்குனி உத்தர திருவிழா தொடங்குகிறது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சென்னையில் வரும் மார்ச் 22ஆம் தேதி தொடங்க உள்ள IPL 2024 தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்ச் பெங்களூர் அணிகளுக்கு இடையேயான முதல் ஆட்டத்தின் டிக்கெட் விற்பனை இன்று காலை 9:30 மணி முதல் ஆன்லைனில் தொடங்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி இன்று கோவை வருவதையொட்டி போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்படுவதாக கோவை மாநகர போலீசார் அறிவித்துள்ளனர். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, லோக்சபா தேர்தலுக்கான திமுக வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியாகிறது என்று திமுக தலைமை அறிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு விண்ணப்பத்தில் இன்று முதல் மார்ச் 20ஆம் தேதி வரை இரவு 11:50 மணி வரை திருத்தங்களை மேற்கொள்ளலாம் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, டெல்லியில் நாளை காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் அறிக்கைக்கு செயற்குழு கூட்டம் ஒப்புதல் அளிக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மதிமுக காங்கிரஸ் போட்டியிடும் தொகுதிகளின் விவரம் இன்று வெளியாக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, டெல்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் 9வது முறையாக அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதில் வரும் 21ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளதால் இனி 50,000 ரூபாய்க்கு மேல் உரிய ஆவணம் இல்லாமல் பணம் எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, TamilNadu கிரிக்கெட் சங்கம் சார்பில் சேப்பாக்கம் மைதானத்தில் 100 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளை நிறைவு செய்திருக்கும் கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு நேற்று பாராட்டு விழா நடந்தது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பங்குனி உத்திரம் ஆராட்டு திருவிழா நேற்று முதல் தொடங்கியது. இந்த திருவிழா 10 நாட்கள் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் தேர்தலை முன்னிட்டு வருகின்ற மார்ச் 20ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கி மார்ச் 27ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும், மனுக்கள் மீதான பரிசீலனை மார்ச் 28ஆம் தேதியும் மார்ச் 30ஆம் தேதிக்குள் மனுக்களை திரும்பப் பெறலாம் எனவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, EMV மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் 100% பாதுகாப்பானது என இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்ட நேற்று முதல் நாளே சென்னை யானைக்கவனி பகுதியில் தனியார் காம்ப்ளெக்ஸ் ஒன்றில் நடத்தப்பட்ட சோதனையில் ரூ. 1,42,00,000 ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கும் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் கீழ் ரூ. 1000 நிதி உதவி வழங்குவதற்கான அரசாணை தமிழக அரசால் நேற்று வெளியிடப்பட்டது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, வருகிற 2025ஆம் ஆண்டு சென்னையில் இரண்டாவது உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தப்படும் என முதலமைச்சர் mk stalin அவர்கள் தெரிவித்துள்ளார்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா TamilNadu அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் 30 நாட்களுக்கு முன்பு முன்பதிவு செய்து பயணம் செய்யும் முறை நடைமுறையில் இருந்து வந்தது. இந்த நிலையில் பயணிகளின் வசதிக்காக பயணம் முன்பதிவு காலம் 30 நாட்களுக்கு பதிலாக 60 நாட்களுக்கு முன் முன்பதிவு செய்து பயணம் மேற்கொள்ளும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று சென்னையில் 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 80 ரூபாய் குறைந்து 48,920 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் 1 கிராம் வெள்ளி விலை 80 ரூபாய் 30 பைசாவுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது.